தமிழக வெற்றி கழகத்தின் என்ற குடும்பத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பு, 47 பேர் உயிரிழந்துட்டாங்க. இறுதிச்சடங்கு நடக்கக்கூடிய இடத்துல கூட தவெக நிர்வாகிகள் யாரும் போயிட்டு ஒரு மாலை போட்டு அந்த இடத்துல கட்சி கொடியை அரை கம்பத்தில் ஒரு 3 நாளுக்கு பறக்க விடுவாங்க. அது போன்ற எத்தகைய அறிவிப்புகளும் அசம்பாவிதம் நடந்துருச்சு. ஆனால் கட்சி இயங்கணும் இல்லையா, அப்படியே உறைந்து போய் நின்ன மாதிரி. இந்த 10 நாட்களில் தமிழக வெற்றி கழகத்துடைய அதிகாரப்பூர்வமான ட்விட்டர் ஹேண்டிலில் வந்திருக்கக்கூடிய பதிவுகள் எண்ணிக்கை. இந்த வருஷம் எங்களுக்கு மிகப்பெரிய துக்க நாள், அதனால் நாங்கள் இந்த வருஷம் எந்த நிகழ்ச்சியிலும் நாங்கள் பங்கேற்க போவதில்லை, அனுசரிக்க போவதில்லைன்ற மாதிரி இப்போ கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மதியவன் மனைவி கதறாங்க இல்லையா, அது போல் நாளைக்கு இந்த சமூகத்துக்குள்ள மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு நீங்கள் ஒருவேளை உண்மையாக நினச்சிருந்தா பனையூர் பங்களா விட்டு வெளியே வரதா முதல் படியாக இருக்கும். TN TALKS நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அரவிந்த்குமார். சமூகத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை அதனுடைய பின்னணி தகவல்களோட தொடர்ச்சியாக வீடியோக்களாக பதிவு செய்துட்டு வரோம். அந்த வகையில் இன்று ஒரு வீடியோ தமிழக வெற்றி கழகம் பற்றி. செப்டம்பர் 27ஆம் தேதி தமிழக வெற்றி கழகம் சார்பில் கரூர் மாவட்டத்தில் வேலுச்சாமிபுரம் என்ற இடத்துல நடிகரும் தவெகவின் தலைவருமான Vijay பங்கேற்க ஒரு பிரச்சார கூட்டம் நடந்தது. ரோட் ஷோ, பொதுக்கூட்டம், எப்படி வேணால் வச்சுக்கலாம், அந்த மாதிரி கலவையாக தான் கொண்டு போகிறாங்க. அதில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்தாங்க. இந்திய அரசியல் வரலாற்றிலேயே ஒரு அரசியல் கூட்டத்துக்கு இத்தனை பேர் பலியானது இதுதான் முதல் முறை. ஒட்டுமொத்த இந்திய அளவிலும் பெரிய அதிர்வலைகள் ஏற்படுத்திச்சு. தமிழ்நாடு முதலமைச்சர் நள்ளிரவே களமிறங்குறாரு, அமைச்சர்கள் படை களமிறக்கப்படுது, ஒட்டுமொத்த மாவட்ட நிர்வாகம் களமிறக்கப்படுது. அந்த உயிரிழப்புகள் எண்ணிக்கையை வந்துட்டு மருத்துவருடைய துரிதமான சிகிச்சையினால் பெருமளவு குறைக்கப்படுது, இப்படி தான் நம்ம சொல்லணும். அதே போல் மத்திய அரசுலேருந்து ஒரு 8 பேர் கொண்ட குழு அமைக்கிறாங்க, அவங்க வந்து ஆய்வு பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நீதிமன்றத்தில் விசாரணை நடக்குது. விசாரணை தவெகவினர் ஒட்டுமொத்தமாக கை கழுவுறாங்க நிர்வாகிகள். ஆனாலும் நீதிமன்றம் வழக்கு பதியணுன்ற மாதிரி கடுமையான சில முடிவுகளை சொல்கிறாங்க. ஒரு அஸ்ரா கார்க், வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையில் ஒரு சிறப்பு புலனாய்வு குழு இப்போ விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம வீட்லேயே ஒரு துக்க நிகழ்வு நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்ம உயிருக்கு உயிரான உறவினர்கள் யாரோ ஒருத்தர் தவறிட்டாங்கன்னா நம்ம கண்டிப்பாக துக்கம் அனுஷ்டிப்போம், அதில் மாற்றுக்கிறது இல்லை. ஆனாலும் அந்த இறுதிச் சடங்கு உரிய மரியாதையோடு கொண்டு போய் செய்யணுன்ற ஒரு கடமையும் பொறுப்புணர்ச்சி நமக்கு இருக்கும். அதே போல் அந்த இறுதிச் சடங்கு முடிந்த பிறகு வீட்டை இயல்பு நிலைக்கு கொண்டு வரத்துக்கு வழக்கமான பணிகளோடு சேர்த்து கூடுதலாக 4-5 விஷயம் இழுத்து போட்டு பண்ணி அந்த துக்கத்தை மறைக்கிறதுக்காக பல்வேறு விஷயங்களை நடக்கும். நம்ம எல்லா குடும்பங்களும் நம்ம இதை பார்த்துருக்கோம். அப்படி தமிழக வெற்றி கழகத்தின் என்ற குடும்பத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பு, 47 பேர் உயிரிழந்துட்டாங்க. அதுக்கு பிறகு அவங்களோட செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு பார்க்கணும்ல. அதாவது அவங்க அந்த இறுதிச் சடங்குல எப்படி நடந்துக்கிட்டாங்க? உண்மையிலே யாரும் மருத்துவமனை போய் எட்டி பார்க்கவே இல்லை. Vijay, புஸ்ஸி Anand, Aadhav Arjuna, நிர்மல்குமார், ஜான் ஆரோக்கியசாமி, அப்புறம் ராஜ்மோகன், அப்புறம் இது மாதிரி பேர் தெரிஞ்ச ஒரு சிலர், ஒட்டுமொத்தமே அவ்வளோதான் இருக்கிறாங்க. ஆனால் அவங்க யாருமே அந்த மருத்துவமனைக்கு போய் பார்க்கல. உடற்கூராய்வு முடிந்த பிறகு அவங்க இறுதிச்சடங்கு நடக்கக்கூடிய இடத்துல கூட தவெக நிர்வாகிகள் யாரும் போயிட்டு ஒரு மாலை போட்டு அந்த இடத்துல தங்களுடைய துக்கத்தை பகிர்ந்தளிக்கல. அதன் பிறகு வழக்கமாக எல்லா அரசியல் கட்சிகளும் தங்களுடைய கட்சியில் ஏதேனும் ஒரு துக்கம் கடைபிடிப்பதாக இருந்தால் அவங்களுடைய கட்சிக்குடைய அரை கம்பத்தில் ஒரு 3 நாளுக்கு பறக்க விடுவாங்க. அது போன்ற எத்தகைய அறிவிப்புகளும் அவங்க தரல. தமிழக வெற்றி கழகத்துடைய அதிகாரப்பூர்வ ட்விட்டர் பக்கத்தில் செப்டம்பர் 27ஆம் தேதி நான் கனத்த இதயத்தோடு இருக்கேன்ற ஒரு பதிவு போடுறாரு. Vijay தரப்பில் ஒரு பதிவு போடப்பட்டது. 28ஆம் தேதி 20 லட்ச ரூபா உயிரிழந்தவங்களுக்கு நிதியுதவி தரப்படும் அப்படின்னு ஒரு பதிவு. 30ஆம் தேதி முதலமைச்சரை குற்றம் சாட்டி உங்களுக்கு பழி வாங்குறதா இருந்தால் என்ன பழி வாங்கன்னு ஒரு பதிவு. அதன் பிறகு ஒரு பதிவு 1ஆம் தேதி வருது. இதுக்கு அடுத்த கட்ட பிரச்சாரங்கள் தலைவருடைய ஒப்புதலோடு அறிவிக்கப்படும், அதற்கு ஒத்தி வைக்கப்படுது. 27ஆம் தேதியிலேருந்து டில் டேட் 7ஆம் தேதி வரைக்கும் இந்த 10 நாட்களில் தமிழக வெற்றி கழகத்துடைய அதிகாரப்பூர்வமான ட்விட்டர் ஹேண்டிலில் வந்திருக்கக்கூடிய பதிவுகள் எண்ணிக்கை இவ்வளோ தான். நடுவில் என்னெல்லாம் நடந்து போயிருக்கு? நடுவில் காந்தி ஜெயந்தி அக்டோபர் 2ஆம் தேதி வந்திருக்கு, காந்தியோடைய பிறந்த நாள் வந்திருக்கு, காமராஜருடைய நினைவு தினம் வந்திருக்கு, கொடிகாத்த குமரனுடைய நாளும் வந்தது. இது போன்ற எந்த ஒரு முக்கியமான நாள்களையும் அரசியல் கட்சி ஒரு பக்கம் அசம்பாவிதம் நடந்துருச்சு, ஆனால் கட்சி இயங்கணும் இல்லையா? அப்படியே உறைந்து போய் நின்ன மாதிரி கிணத்துக்குள்ளே போட்ட கல் போல் அப்படியே அவங்க நின்றுட்டாங்க. காந்தி ஜெயந்திக்கு ஒரு பதிவு காணும், கொடிகாத்த குமரனுக்கு ஒரு பதிவு காணும். நீங்கள் உங்களுடைய கொள்கை தலைவர்கள் 5 பேர் சொல்கிறீங்க, அம்பேத்கர், பெரியார், காமராஜர், வேலுநாச்சியார், அஞ்சலை அம்மாள். இதில் காமராஜர் உங்களுடைய கொள்கை தலைவர் தான். அவருடைய நினைவு தினம் வரும்போது கூட நீங்கள் வந்துட்டு எந்த விதமான பதிவுகளும் போடாமல் இருக்கிறது, உங்கள் கட்சிகளை இருக்கீங்களா இல்லையான்னு தெரியாமல் இருக்கிறது எவ்வளோ பெரிய தவறு. முழுசாக 10 நாள் ஆச்சு Vijay காணாமல் போய். செப்டம்பர் 27ஆம் தேதி ஓடி போனவர் ஒரு 4.5 நிமிஷம் வீடியோவில் தோன்றினார். அதன் பிறகு இது வரைக்கும் காணும். 10 நாட்களாக தலைமறைவாக இருந்துட்டு ஒளிஞ்சிக்கிட்டு இல்லை அழுதுகிட்டு இல்லாட்டி வெஞ்சன்ஸ் எடுத்துகிட்டு என்ன வேணா பண்ணுங்க. ஆனால் நீங்கள் களத்தில் வந்திருக்கணுமா இல்லையா? கட்சியை செயல்பட்டுருக்கணுமா இல்லையா? கட்சி கூட அறக்கம்பத்தில் பறக்க விட்டுருக்கணுமா இல்லையா? எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் வாழ்த்தோ வருத்தமோ ஏதோ ஒன்று பதிவு பண்ணிருக்கணுமா? இல்லாட்டி இந்த வருஷம் எங்களுக்கு மிகப்பெரிய துக்க நாள், அதனால் நாங்கள் இந்த வருஷம் எந்த நிகழ்ச்சியிலும் நாங்கள் பங்கேற்க போவதில்லை, அனுசரிக்க போவதில்லைன்ற மாதிரி ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்கணுமா இல்லையா? அதென்ன நீங்கள் வந்துட்டு ஒரு விஷயம் நடந்தோன்னா ஒட்டுமொத்தமாக காணப்படுறீங்க. சின்ன பசங்க மாதிரி தான், சின்ன பசங்க வெல்லாமல் வீடு வந்து சேராதுன்னு ஒரு பழமொழி இருக்கும். அதுபோல் ஒரு கன ஜோரா ஒரு சோடா பாட்டில் திறந்தோன்னா கார்பன் டை ஆக்சைடு வர மாதிரி குபு குபுன்ட்டு 2 மாநாடு நீங்கள், ஒரு பொதுக்கூட்டம் நீங்கள் என்னென்னோ பண்ணீங்க. கார்பன் டை ஆக்சைடு காண்டி ஆன உடனே வெறும் தண்ணியாக அது மாறுற மாதிரி உங்களுக்கு ஒரு சின்ன அசம்பாவிதம் வந்த உடனே அந்த அசம்பாவிதத்துக்கு காரணம் கண்டு அப்படியே ஃப்ரீஸாகி நிற்கிறீங்க. இது என்ன மாதிரியான ஒரு மனோபாவம், என்ன மாதிரியான ஒரு அரசியல் பழக்கம்? ஒரு பக்கம் Aadhav Arjuna பிஜேபிக்கு தூது விடுறாரு, காங்கிரஸுக்கு தூது விடுறாரு, ரெண்டு பக்கமும் நமக்கு ஆதரவு தெரிவிக்க மாட்டீங்களா அப்படின்னு மாதிரி கேட்குறாங்க. உங்களுடைய கொள்கை எதிரின்னு நீங்கள் வெளிப்படையாக அறிவிச்சிங்க பாரதிய ஜனதா கட்சியை. அப்போ அவங்க ஒட்டுமொத்தமாகவே இறங்கி வந்து உங்களை காபந்து பண்ணுற வேலையில் ஹேமமாலினி, அண்ணாமலை, நயினார் நாகேந்திரன், தமிழிசை சவுந்தரராஜன், அனுராக் தாக்கூர்னு ஒரு பெரிய பட்டையை இறங்கி வந்து தாவேக்காக வேலை செஞ்சுது. எங்கள் கட்சி விவகாரம் நாங்கள் கையாண்டுக்கிறோன்ட்டு ஒரு குரல் கூட தாவே கலந்து வரலன்னா அப்போ உங்களுக்கு சிக்கல்னா உங்கள் கொள்கை எதிரியை தூக்கி போட்டுருவீங்க, கை கோத்துப்பீங்க. நாளைக்கு வேற ஒரு சிக்கல் வந்து அரசியல் எதிரியை தூக்கி போட்டு அங்கேயும் நீங்கள் கை கோத்துப்பீங்க. அப்படி தானே? எதற்காக Aadhav Arjuna ஒவ்வொரு மாநிலம் விட்டு மாநிலம் ஓடிக்கிட்டே இருக்காரு? எதற்காக அவர் வந்துட்டு ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் இயக்கங்களுடைய ஆதரவு தேடிட்டு இருக்காரு? ஒரு பெரும் துயர் நடந்துருச்சு. நீங்கள் கொண்ட கொள்கையில் உறுதியாக இருந்தீங்கன்னா நேரடியாக எதிர்கொள்ள வேண்டியது தானே? எது உங்களை தடுக்குது? உச்சகட்டமாக நீதிமன்றத்தில் உங்களுடைய பொதுச் செயலாளர் Anand என்ன சொல்றாரு, கூட்டத்துக்கு கூட்டினது கரூர் மாவட்ட செயலாளர் தான், எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லும்போது நாளைக்கு எந்த கட்சிக்காரங்க உங்களை நம்பி ஒரு விஷயத்தை வெளிப்படையாக செய்வாங்க? நாளைக்கு இதே போல் நம்மளை கை கழுவிட்டு போக மாட்டாங்கன்னு என்ன உத்தரவாதம்? இப்போ கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மதியவன் மனைவி கதறாங்க இல்லையா, அது போல் நாளைக்கு இன்னொருத்தர் நம்ம கதற வேண்டியிருக்குன்ற மாதிரி நிலைமை யோசிச்சாங்கன்னா யாராச்சும் வருவாங்களா அவங்க கட்சிக்கு? இந்த 10 நாளாக ஒளிஞ்சிட்டு இருக்க வேண்டிய தேவை என்ன? இன்னொரு பக்கம் அதிமுக கூட கரை ஒதுங்கிறதுக்கான பேச்சுவார்த்தை ஈடுபட்டுருக்கீங்க. கண்டிப்பாக கிட்டத்தட்ட அதை நோக்கி தான் போக போகிறீங்கன்னு தெரியுது. இருந்தாலும் இந்த 10 நாட்கள் தலைமறை வாழ்க்கை ரொம்ப ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு அழகல்ல, ஒரு இழுக்கான செயல். நடிகர் விஜய், நீங்கள் தவெக தலைவராக இன்னும் மாறல. அதனால் நடிகர் விஜய் நீங்கள் விரைவில் வெளியில் வாங்க, வந்துட்டு என்ன பிரச்சனையும் எதிர்கொள்ளுங்க. அப்போ தான் இந்த சமூகத்துக்குள்ள மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு நீங்கள் ஒருவேளை உண்மையாக நினச்சிருந்தா பனையூர் பங்களா விட்டு வெளியே வரதான் முதல் படியாக இருக்கும். உங்கள் கட்சி ஆட்களை மாற்றுறதுக்கு முன்னாடி முதல்ல நீங்கள் மாறுங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இப்போ இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் சரியில்லை, நாம் வந்து பழைய ரசிகர் மன்ற நிர்வாகிகளை கொண்டு வரலாம் அப்படின்னு மாதிரி சொல்கிறீங்க. இது ஓரளவுக்கு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கையாக தெரியலாம். ஆனால் அவர்களை நீங்கள் எப்படி கட்டுப்படுத்துறீங்க அப்படின்றத பொறுத்து தான் அதுவும் தெரிய வரும். இது எல்லாவற்றுக்கும் முதல்ல உங்களுடைய இந்த அஞ்ஞாத வாசத்தை கைவிட்டு வெளிப்படையாக வெளியே வாங்க. உங்களை யாரும் கடிச்சு திருண்ட மாட்டாங்க. அரசியல் செய்வது என்பது சமூகத்தில் களத்தில் இருந்தால் செய்யணும். நீங்கள் அடிக்கடி பேரறிஞர் அண்ணாவை மேற்கோள் காட்டுறீங்களா, மக்களிடம் செல்லுன்ட்டு, மக்கள்கிட்ட வாங்க, அதுக்கப்புறம் எல்லா மாற்றமும் தானாக நடக்கும். இது போன்ற நுணுக்கமான அரசியல் பதவிகளை நம்ம TN TALKS YouTube சேனலை தொடர்ச்சியாக பாருங்கள். நன்றி, வணக்கம்.